ஆக்ஷன்.
சார் சார், வீட்டில் யார் சார் இருக்கிறீங்க?
பிச்சைக்கார நாய் கேக்குது பாரு ஒரு கேள்விய.
வீடு வாடகைக்குன்னு போர்டு போட்டு வச்சிருக்குது, அதான் கேட்கலான்ட்டு வந்தேன் சார்.
ஆமாம்மா, வீடு வாடகைக்கு தான். ஆமாம், நீங்கள் வீட்டில் மொத்தம் எத்தனை பேர்?
உங்கள் வீட்டில் மொத்தம் எத்தனை பேர் சார் இருக்கிறீங்க?
மானங்கட்ட மடப்பயல, நீ மான் இல்லடா, தலையில இருக்கிற பேனை பத்தி கூட பேசக்கூடாது. அப்படியே உன்னை.
ஆமாம், வீட்டில் வேறு எங்கே வேலை பார்க்குறீங்க?
நீங்கள் என்ன சார் வேலை பார்க்குறீங்க?
மூடா வாய விளக்கெண்ண கருப்பா.
சரி சரி, உங்களால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுல்ல?
சார், உங்களால் எதுவும் எங்களுக்கு பிரச்சனை வராதுல்ல?
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டக்கரான்னு கேக்குறேன்.
அட என்னம்மா, வந்தது நீயே கேள்வி கேட்டுனுக்குற? houseowner நீயா இல்லை நானா?
எத்தனை வருஷமா நீங்களே கேள்வி கேட்டுன்னு இருப்பீங்க.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
ஓவா வாங்குற நீங்களே கேள்வி கேட்க சில ஓவா கொடுக்குற நாங்க கேள்வி கேட்கக்கூடாதா?
எது வாவா?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இப்போ நீங்களும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டிங்களா? கேளுங்க கேளுங்க, நல்லா தான் கேட்குறீங்க.